அதிமுக ரெண்டாயிருக்குது. அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் சசிகலா அணியாகவும், அதிமுக தொண்டர்கள் மிகப்பெரிய பொறுப்புல இல்லாதவங்க, முன்னாள் நிர்வாகிகள் paneerselvam அணியாகவும் இருக்காங்க. நேற்று திண்டுக்கல்ல paneerselvam அணியை சேர்ந்த நத்தம் விஸ்வநாதன் தலைமையில நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு. இதுல கலந்துகிட்ட நத்தம் விஸ்வநாதன் பேசினது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவர் பேசும்போது எம்எல்ஏக்கள் ஆட்டு மந்த மாதிரி அடைக்கப்பட்டு அவங்க கிட்டக்க மூணு கோடி பணம், மூணு கிலோ தங்கம்னு ஆசை காட்டி விலை பேசிட்டாங்க. விலை போன எம்எல்ஏக்கள் வாக்களித்த மக்கள் கிட்டக்க பதில் கூறியே ஆகணும். சசி கும்பலுக்கு கப்பம் கட்ட முடியாம, கமிஷன் தர முடியாம எல்லா எம்எல்ஏக்களும் சீக்கிரமே ஓபிஎஸ் பக்கம் வருவாங்க. எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகங்கிற பூமாலைக்கு ஜெயலலிதா அழகு சேர்த்தாங்க. அந்த பூமாலை சசி கிட்டக்க சிக்கி சின்னாபின்னமாயிட்டு இருக்கு. சசிகலாவை ஜெயலலிதா வீட்டை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறமா எங்க எல்லார்கிட்டக்குமே சசி என் வீட்டு வேலையாள் தான், கட்சிக்கும் ஆட்சிக்கும் ஓபிஎஸ் தான் அப்பவே ஜெயலலிதா சொன்னாங்க. மருத்துவமனையில ஜெயலலிதாவை யாராவது சந்திச்சாங்கன்னா அவங்க உண்மையை சொல்லிடுவாங்கன்னு பயந்துதான் சசிகலா யாரையும் பார்க்க அனுமதிக்கல. ஜெயலலிதா மருத்துவமனையில இருந்த போது மூன்று விதமான ஸ்வீட் கொடுத்து பேசினாருன்னு திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு. அவரு அரசியல்ல காமெடி நாயகரா வலம் வராரு. தேர்தல்ல நின்னா ஒரு கவுன்சிலராக கூட வெற்றி பெற முடியாதுன்னு அதிரடியா நத்தம் விஸ்வநாதன் பேசியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.